மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இந்த நாட்டினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்தார். அவர் வந்து இந்தியா விடுதலை வெற்றி அப்படின்ற ஒரு புத்தகம் தமிழ்லேயே அது கிடைக்குது. அந்த புத்தகத்தில் சொல்லக்கூடிய செய்திகளை அதில் என்ன செய்யறார், ஒரு 30 பக்கத்தை மட்டும் எடுத்து 30 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அதை வெளியிடணும்னு சொல்லிட்டு போறார். எதுக்காக அப்படின்னு சொன்னா, அப்போ உயிரோடு இருக்கக்கூடியவர்களை பற்றி செய்திகள் சொல்லி அது புத்தகம் வெளிவராமல் போகக்கூடாதுன்றதுக்காக வேண்டி 30 பக்கங்கள் கல்கத்தாவில் இருக்கக்கூடிய தேசிய நூலகத்திலும் இன்னொரு நகலை வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஆவண காப்பகத்திலும் கொடுத்து 30 ஆண்டுகளுக்கு பிறகு வெளியிடணும். 58ல அவர் புத்தகத்தை வெளியிடுகிறார். 88இல் அந்த 30 பக்கங்களும் சேர்த்து வெளிவருகிறது. எதற்காக வேண்டி அவர் செஞ்சுட்டு போறார் அதுன்னு சொன்னா, அடுத்து வரக்கூடிய தலைமுறைகள் அடிமை இந்தியாவில் இந்த நாட்டில் மக்கள் எப்படி இருந்தார்கள், தலைவர்கள் என்ன செய்தார்கள், எதை மாதிரியான போராட்டங்கள் நடந்தது, சுதந்திரம் பெறும்போது இந்த நாடு எப்படி இருந்தது, விடுதலைக்கு பிறகு என்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தது, பிரிவினையின் போது என்ன மாதிரியான பிரச்சனைகள் வந்தது, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு ஒரு முக்கியமானது வந்து இன்னைக்கு தன்னம்பிக்கை என்பது மிக முக்கியமானது. தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் கொண்ட ஒரு மனிதன் தான் ஒரு முழுமை பெற்றவனாக இருக்க முடியும். அப்போ தன்னம்பிக்கை குறித்த புத்தகங்கள், அதோடு சேர்த்து இறை நம்பிக்கை குறித்த புத்தகங்களையும் ஒரு மனிதன் வாசிக்கும் போது அவன் உலகத்திலேயே முழுமை அடைந்தவனாக, ஒரு நிறைவு பெற்றவனாக அவனால் வாழ முடியும், என்னன்னு புரிஞ்சுக்க முடியும். அப்போ புத்தகம் வாசிப்பு என்பது மிக முக்கியமானது. இன்றைய இளைஞர்கள் புத்தக வாசிப்பில் ஏதாவது இந்த வருடத்தில் நாம் ஒரு 10 புத்தகங்களாக வாசி முடிக்கணும் அப்படின்ற ஒரு உறுதி எடுத்துக்கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு 10 பக்கத்தையாவது அவங்க படிக்கணும். படிச்சாங்க சொன்னா அவங்க அந்த வருடத்தினுடைய இறுதியில் அவர்கள் வந்து அந்த சுவையை உணர்ந்து கொண்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய நிலையிலிருந்து ஒரு படி உயரமாவது அவர்கள் உயர்ந்திருப்பார்கள். சமூகத்தில் அவர்கள் மீது ஒரு தனி பார்வை ஏற்படக்கூடிய அளவிற்கு அவரிடத்தில் மாற்றங்கள் வரும். எனவே இளைஞர்கள் புத்தக வாசிப்பில் அதிகமாக ஈடுபட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.